om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, என்னுடைய வேலை தொட்டுவிட்டாயல்லவா? இந்த வெற்றி வேலை தொட்ட உன் கரங்களில் நிச்சயமாக வெற்றி வந்து சேரும். வரும் செவ்வாய்க்கிழமையே உனக்கானதை உன் கரங்களில் ஒப்படைத்து நீ வெற்றி வாகை சூடும்படி எல்லா வேலைகளையும் முடித்து கொடுக்கப் போகிறேன். இனிமேலும் நடக்குமோ நடக்காதோ, கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற கவலை உனக்கு வேண்டாம் என் செல்வமே. அருமை பெருமை வாய்ந்த சக்தி கொண்ட இந்த வெற்றிவேல் என்பது உனக்கான காரியங்களை எல்லாம் வெற்றிகரமாய் முடித்து கொடுக்கத்தான் போகிறது. யாரோ ஒருவர் உன்னை அவமரியாதை செய்துவிட்டார், அர்த்தமில்லாமல் நிராகரித்து விட்டார் என்பதற்காக நீ ஏன் கவலை கொள்ள வேண்டும்? நிராகரிக்கும் விஷயங்களெல்லாம் தகுதியில்லாதது என்றா நினைத்து கொண்டிருக்கிறாய்? நீ பார்த்திருப்பாய்தானே, ஒரு துணி கடைக்கு போகும்போது நீ நினைத்ததற்கும் அதிகமாக விலை மதிப்பு கொண்ட ஒரு துணியை பார்த்துவிட்டால் அதை வேண்டாம் என்று ஒதுக்குகிறாய்தானே? அப்படிதான் இங்கு உள்ள மனிதர்களும் தன்னை விட மிக சிறப்பானவரை, நல்ல மனிதர்களை, தகுதியுள்ள திறமையுள்ள விலை மதிப்பு மிக்க மனிதர்களை கண்டுவிட்டால் அவர்களின் குணம் தனக்கு மிகவும் அதிகமானது என ஒதுக்கி வைப்பார்கள். அப்படிதான் நீ மிக தகுதி கொண்ட ஆளாகவும் திறமை கொண்ட ஆளாகவும் இருப்பதால் இப்போது ஒரு சிலர் உன்னை நிராகரித்து வைத்துள்ளார்களே தவிர நீ விலை மதிப்பு மிகுந்த பொக்கிசம் என் செல்வமே. ஒரு மனிதன் மௌனமாய் இருக்கும்போது என்ன யோசிக்கிறான் என்பதையும் கோபத்தில் பேசக்கூடிய வார்த்தைகளில் இருக்கக்கூடிய அன்பையும் யார் புரிந்து கொள்கிறாரோ அப்படிப்பட்ட நல்ல மனிதர் எல்லார் வாழ்விலும் இருக்க மாட்டார். ஆனால் உன் வாழ்வில் ஒரு மனிதர் அப்படி இருக்கிறார் தானே. நீ கோபப்பட்டு பேசினாலும் இது கோபத்தில் தான் பேசுகிறாய், பரவாயில்லை என சொல்லவும், நீ அமைதியாகவே இருந்தாலும் நீ மனதில் என்ன நினைக்கிறாய் என்பதை சொல்லி காட்டக்கூடிய ஒரு நபர் உனக்கு கிடைத்த உன்னதமான உறவு. அவர் எப்போதும் உன் அருகில் இருக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்வமே. நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. எப்போதும் உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் இன்பமாகவும் துன்பமாகவும் யாராவது ஒருவர் ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறார். ஆனால் நீதான் அதில் பாதி விஷயங்களை மறந்து போய்விடுகிறாய். உன்னுடைய குறைகளை ஒருவர் சுட்டி காட்டினால் அதை நினைத்து சந்தோஷப்படு. ஏனெனில் நீ குறைகளை திருத்திக் கொள்வதற்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதன் மூலமாக பொக்கிசம் இருக்கும் இடத்திற்கே நீ போய் சேருவாய். இது உனக்கான வழிகாட்டுதல் என்பதை புரிந்து ஏற்றுக்கொள் என் செல்வமே. வலியும் வேதனையும் கொண்ட வாழ்க்கை இங்கு எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கத்தான் செய்கிறது. ஒரு சிலர் அதை மறந்து கொண்டு வாழ்கிறார்கள். ஒரு சிலர் கிடப்பது கிடக்கட்டும் என அதை கடந்து போய் வாழ்கிறார்கள். அவ்வளவுதானே வாழ்க்கை. நீயும் உன் கஷ்டத்தை மறந்து போ அல்லது கடந்து வா. இது இரண்டையும் விட்டுவிட்டு மீண்டும் மீண்டும் ஏன் அதையே நினைத்து வருத்தம் கொள்கிறாய்?
தூரத்திலேயே இருந்து பார்த்து கொண்டே இருந்தால் அந்த நிலவு மட்டுமல்ல, சில உறவுகளும் அழகாய்த்தான் தெரியும். முடிந்த அளவிற்கு உறவுகளையும் சுற்றத்தாரையும் தூரமாகவே வைத்து கொண்டால் எப்போதும் உறவுகள் நீடிக்கும். கற்பனை என்பது வாழ்க்கையில் ஒரு பங்கம்தான், அதுவே வாழ்க்கையாகிவிடாது என் செல்வமே. வாழ்க்கையின் ஒரு அங்கமாக இருக்கும் கற்பனையிலேயே வாழ்ந்து விடாமல், கற்பனைக்கு நீ அடிமையாகி விடாமல் யதார்த்தமான வாழ்க்கையை வாழ தயாராகு. யதார்த்தமான வாழ்க்கை என்பது கஷ்டமுள்ளதாக, எரிச்சலையும் வெறுப்பையும் தருவதாக இருந்தாலும் கூடிய சீக்கிரம் எல்லா விஷயத்தையும் நான் சரி செய்வேன் என நம்பு. உன் கஷ்டங்களையெல்லாம் சரி செய்து உனக்கான வாழ்க்கையை அழகானதாய் அமைத்து தரதானே நான் இருக்கிறேன். நான் எப்போதும் கஷ்டத்திலேயே இருக்கிறேன் என்று சொல்லித்தான் பாரேன். உன்னை சுற்றி அக்கறையாய் விசாரிப்பவர்களின் எண்ணிக்கை நிச்சயமாய் குறைந்து போகும். ஏனெனில் இங்கு இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் தன்னுடைய கஷ்டத்தை எடுத்து சொல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அடுத்தவர் ஒரு கஷ்டம் என்று வந்து சொல்லிக்கொண்டே இருந்தால் அதற்கு பிறகு உன்னை பார்க்க கூட யோசிப்பார்கள். அவன் சும்மாவே ஏதாவது தன்னுடைய கஷ்டத்தை சொல்லிக்கொண்டே இருப்பான் என உன்னை பார்க்க வருவதையும் பேச வருவதையும் கூட குறைத்து கொள்வார்கள் என் செல்வமே. 10 நண்பர்கள் சேர்ந்து கற்றுத்தரக்கூடிய விஷயத்தை ஒரு எதிரி மிக சுலபமாக கற்றுக் கொடுத்து விடுவான். அதே போல 10 எதிரி கற்றுத்தருவதையும் ஒரு நம்பிக்கை துரோகி சுலபமாய் கற்றுக் கொடுத்து விடுவான். யார் உனக்கு என்ன கற்றுக் கொடுத்தாலும் அது நல்லதோ கெட்டதோ கற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் மனபலம் என்பது மிகவும் அதிகமானதாக இருந்தால் நிச்சயம் நீ உன் வாழ்க்கையில் ஜெயித்து விடலாம். மனபலத்தை இழந்து விட்டால் உடல் பலம் இருந்தாலும் அது ஒன்றுக்கும் உதவாது என் செல்வமே. மனிதர்களை பொறுத்தவரையிலும் உடல் பலத்தை விட மனபலம்தான் தைரியம்தான் அதிகமாக இருக்க வேண்டும். நீ எப்போதும் துணிவோடு தைரியமாக இரு. இந்த உலகத்திற்கே வெளிச்சம் கொடுக்கக்கூடிய அந்த நிலவுக்கே கூட அமாவாசை என்கிற கருப்பு பக்கம் இருக்கும்போது மனிதனாகிய நீ எம்மாத்திரம்? கவலையை தூக்கி போடு. அந்த நிலவே அமாவாசையை சந்திக்கும் போது நீயும் கஷ்டங்களை சந்தித்து கடந்து வருவதில் தவறேதும் இல்லை. நான் கொடுக்க நினைப்பதை எந்த மனிதனாலும் தடுக்க முடியாது. அதே போல நான் உனக்கு வேண்டாம் என தடுக்க நினைப்பதையும் எந்த மனிதனாலும் உனக்கு கொடுக்க முடியாது என் செல்வமே. உன் வாழ்வில் நீ செய்த தவறுகளை மறந்துவிடு. ஆனால் அதை மீண்டும் செய்யக்கூடாது என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். ஏனெனில் சில நேரங்களில் இப்படிதான் தெரியாமலேயே மனிதர்கள் தவறு செய்து விடுகிறார்கள். ஆனால் அதை திருத்திக் கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, மீண்டும் மீண்டும் அதே தவறை செய்து கொண்டல்லவா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தவறை மறந்து விடலாம், அது தெரியாமல் செய்வது. ஆனால் துரோகத்தை மன்னிக்கவே கூடாது. ஏனெனில் அது திட்டம் போட்டு செய்ததல்லவா. புரிந்து நடந்து கொள். நீ உண்மையாக இருப்பது உன் விருப்பம். ஆனால் எல்லாருக்கும் உனக்கு உண்மையாக இருப்பார்கள் என நினைப்பது உன் முட்டாள்தனம். உன்னுடைய வலியையும் வேதனையையும் நீ என்னதான் எடுத்துச் சொன்னாலும் எல்லாராலும் அதை புரிந்து கொள்ள முடியாது என் செல்வமே.
உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து நீ ஏங்காதே, தாழ்வு மனப்பான்மைதான் வரும். அதே போல உனக்கு கீழே உள்ளவர்களையும் நீ ஏளனமாய் பார்க்க வேண்டாம். அப்புறம் உனக்கு தலைகனம் அதிகமாகிவிடும். உன்னை யாரோடும் ஒப்பிடாமல் நீ நீயாகவே இருந்தால் உன் வாழ்வில் தன்னம்பிக்கை வந்துவிடும் என் செல்வமே. அறிவு என்பது படிப்பறிவால் மட்டும் வருவது கிடையாது. உனக்கு கிடைத்த அனுபவத்தையும் சூழ்நிலைகளையும் வைத்து எதிர்காலத்தை கட்டமைக்கும் முறைக்கு பெயர்தானே அறிவு. பழகும் எல்லார் மீதும் நீ பாசத்தை பொழிந்து விடாதே. ஒரு நாள் அவர்களின் வேஷம் தெரிந்த பிறகு நீ வேதனைப்படக்கூடும் அல்லவா? யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை முதலில் தெரிந்து கொண்டு அப்புறமாய் பழகிப்பார். அழிவுக்கு 1000 வழிகள் உண்டு. ஆனால் மனிதனின் உயர்வுக்கு ஒரே வழி என்ன தெரியுமா? உழைப்பு, முயற்சி செய்வது. நீ உழைத்து சரியாக முன்னேற முயற்சி செய். அதிகாரத்தால் யாரையும் பணிய வைக்க முடியாது. ஆனால் நீ அன்பாக சொன்னால் நீ எதிர்பார்த்ததை விட மற்றவர்கள் உன்னை புரிந்து கொண்டு சிறப்பாய் பணிகளை முடித்து விடுவார்கள் என் செல்வமே. உன் வாழ்க்கையை போற்றக்கூடிய ஆளாக நீ இருந்து நல்லதை செய்ய முயற்சி செய். இன்னல்கள் எல்லாவற்றையும் கடந்து வந்து இன்பத்தை நீ பெற்றுவிடலாம். மனிதன் தான் செய்யும் பாவ கர்மத்தின் பிடியிலிருந்து தப்பித்து கொள்ளும் இடம்தானே இந்த பரந்த வானம். என்ன பாவம் செய்தாலும் அதை சரி செய்து கொள்ள முயற்சி செய். கொடுக்கும் பொருளை விட கொடுப்பவரின் மனம்தானே பெரிது. மற்றவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய நல்ல எண்ணத்தை உனக்குள் வளர்த்துக்கொள். வாழ்வில் நீ அடைந்த இன்ப துன்பங்களை கூட மறந்து விடலாம். ஆனால் உன்னோடு பழகியவர்கள் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களை மட்டும் ஒருபோதும் மறந்து விடாதே என் செல்வமே. உன் உள்ளத்தில் உன் மனதில் நீ என்ன நினைக்கிறாயோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும் என நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் அல்லவா? எப்போதும் நல்லதை நினை. நீ எதிர்பார்க்கிற நல்லதை தான் வரும் செவ்வாய்க்கிழமை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். நீ மன நிம்மதியோடு இருக்க வேண்டும், மனதை சந்தோஷமாய் வைத்து கொள்ள வேண்டும் என்பது எனக்கும் ஆசைதான். ஆனால் நீ எங்கே நான் சொல்வதை கேட்கிறாய்? நல்ல எண்ணத்தோடு நல்ல செயல்களை வளர்த்து கொண்டே இரு. அது உனக்கு நன்மையே பயக்கும்.